வணக்கம் நண்பர்களே. இன்றைய தலவரலாறா நம்ம பார்க்க இருக்கிறது செங்கல்பட்டில் அமைந்துள்ள கோதண்ட ராமர் கோவிலை பற்றி தான் பார்க்க போறோம். இது மிக பழமையான ஆலயம். சுமார் 800 ஆண்டுகளுக்கு முன்பாக விஜயநகர காலத்தில் அமைக்கப்பட்ட ஏரியும் கோட்டையும் அதனுள்ள விஜயநகர மன்னர்களின் வழிபாட்டு தெய்வமாய் இருந்த ராஜ்ய பரிபாலன ராமர் கோயில் தான் இப்ப கோட்டை கோதண்ட ராமர் சுவாமியா நம்ம கும்பிட்டுட்டு இருக்கோம். இந்த கோட்டையை ஆதியில திம்மராஜாங்கிறவர் கட்டி அவரோட ஆதர்ச தெய்வமா இந்த கோதண்டராமர் இது வணங்கப்பட்டு வருது. இங்க பாத்தீங்கன்னா செங்கல் நீர் மலர்கள் ரொம்ப மலர்ந்து செழிச்சிருந்ததுனால தான் இது செங்கல் நீர் பட்டு அப்படின்னு இந்த ஊருக்கு பேரே வந்தது. ஆனா பின்னாடி மருவி இப்ப செங்கல்பட்டா மாறி போச்சு. இந்த ராஜ்ய பரிபாலன ராமர் கோயில் அதை சுற்றி இருக்கிற பொதுமக்களோட வழிபாட்டிலையும் அன்புலையும் வளர்ந்து வந்தது. அப்ப பாத்தீங்கன்னா எதிர சுயம்புவா ஒரு பாறையில ஆஞ்சநேயர் திருவுருவம் கோட்டை வீர ஆஞ்சநேயர்ன்ற பெயர்லையும் இருந்தது. அப்ப இருந்த ரயில் பாதையை அமைக்கிறதுக்காக அப்ப இருந்த ஆங்கிலேய அரசாங்கம் ஏரிக்கரையையும் தொட்டு ரயில் பாதையை அமைக்கணுங்கிறதுக்காக இந்த கோயில் அகற்றி வேற இடத்துல வைக்கணும்னும் போது பொதுமக்கள் வந்து அப்ப இந்த வரதராஜ பெருமாள் கோயில் பக்கத்திலேயே இதை வைக்கலாம்னு சொல்லி இப்ப இருக்கிற கோவில் இடத்துல தான் இந்த கோவில் வந்து நிர்வாகம் பண்ணாங்க. இத பாத்தீங்கன்னா நிறைய பேர் இந்த பொதுமக்கள், தன்வந்தர்கள், வக்கீல்கள், கோர்ட்ல பணிபுரியறவங்க எல்லாம் சேர்ந்து இந்த மலையை ஒட்டி இருந்த வரதராஜ சன்னதிக்கு உள்ளபடி தெற்கு நோக்கியும் பெருந்தேவி தாயார் சன்னதி கிழக்கு நோக்கியும் ரெண்டு சன்னதிகளுக்கு இடையில முன்புறம் கிழக்கு நோக்கி ராமர் சன்னதி அமைக்க முடிவு பண்ணாங்க. கிபி 1885ஆம் ஆண்டுல தான் கோட்டைக்குள்ள இருந்த ராமர் சன்னதியோட கற்கள் ஒவ்வொன்னா எண்ணிடப்பட்டு பிரிக்கப்பட்டு தண்டலம் மிராசுதாரர் வெங்கடாச்சலம் பிள்ளைங்கிறவரால ஆனந்த விமானத்தின் கீழே அநேகரோட உதவியை பெற்று முன்னின்று அதே மாதிரி கொண்டு வந்து அடுக்கப்பட்டுச்சு. கிழக்கு பார்த்து இருந்த ராமர் சன்னதி விக்கிரங்கள் முதல் எல்லாமே புலிப்பாக்கம் வெங்கட நாராயணப்ப நாயுடு அப்படிங்கிறவரால சேதம் ஏதும் ஏற்படாம கொண்டு வரப்பட்டு அமைச்சது. இது போல நிறைய பேர் அப்போ வந்து இதுக்கு உதவி இருக்கிறாங்க. கோவில் வந்து பிரித்து கட்டப்பட்ட பிறகு பழைய இடத்துல இருந்த சுயம்புவா உருவாகி இருந்த வீர ஆஞ்சநேயரை பெயர்த்தெடுக்க முடியாத நிலை வந்துச்சாம். அதனால இன்னும் கூட அந்த கோட்டை ஆஞ்சநேயர் கோயில் அங்கேயே தான் இருக்கும். ஆனா பட்டாபிஷேக ராமர் இருந்த இடத்துல கோட்டைக்குள்ள இருந்த வீர ஆஞ்சநேயர் கொண்டு வரப்பட்டு ராமர் சன்னதியோட வலப்புறம் சன்னதி தனியா சிறியதா அமைக்கப்பட்டது. இந்த கட்டப்பட்ட கோயிலை பராமரிப்பதற்காக சில நிரந்தர நிதிகளும் உருவாக்கப்பட்டுச்சு. இங்கிலாந்து விக்டோரியா மகாராணி வேறு இடத்தில் மாற்றி கட்டப்படும் இந்த ராஜ்ய பாரம்பரிய ராமருக்கு ஏதேனும் செய்யணும்னு நினைச்சு டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் ரீடர் மாரா ராமானுஜ நாயுடுவுக்கு தெரிவிக்கிறாராம். மகாராணியாரோட 50வது வயது பிறந்த நாளை முன்னிட்டு 16/2/1887 தேதியில அவர் தெரிவிச்சபடி 12.2 தோலா எடையுடைய 70 பொன்காசுகள் கோர்த்த பொன்காசு மாலையை சக்கரவர்த்தினி அவர்கள் பெயரால சமர்ப்பிக்கிறாங்க.
இப்ப கட்டப்பட்டிருக்க இந்த குடிபெயர்ந்த ராம சன்னதிக்கு திருக்கடல் மல்லை தலசயன பெருமாள் எழுந்தருளி மங்களாசாசனம் செஞ்சாராம். அப்ப செங்கல்பட்டு ராஜ்ய பரிபாலன ராமர் கோயிலோட மகா கும்பாபிஷேகம் இங்கிலாந்து சக்கரவர்த்தினி அவர்கள் வேண்டுதல் செய்து சமர்ப்பித்த பொன்காசு மாலை தான் முதன்முறையா சாத்தப்பட்டு சிறப்பா நடைபெற்றுச்சாம். இந்த வரலாறுகள் எல்லாம் ராமர் கோயிலோட கிழக்கு பக்கம் முன்வாயில் மரக்கதவுல எடுக்கப்பட்ட வெள்ளை செப்பு பட்டயத்தின் மூலம் கதவு அருகில் இருக்கிற கல்வெட்டின் மூலமும் அறிய முடியும். கம்பரோட கருத்துப்படி அனுமன் சிம்மாசனத்தை தாங்கி நிற்க, அங்கதன் உடைவாள் ஏந்த, பரதன் வெண்குடை தாங்க, மற்ற இரு சகோதரர்களும் சாமரம் வீச, சீதை மகிழ வசிஷ்டர் மகுடம் சூற்றார். இந்த பட்டாபிஷேக வைபவம் முடிந்த பின்னால் அரசாளும் வைபவ காட்சி நடைபெறும். இதுதான் கோயிலோட கருவறையில மூலவராகிய ராஜ பரிபாலன பட்டாபிஷேக ராமர் பத்ராசனத்துல ஞான முத்திரையோட சீதை இடப்புறம் அமர்ந்திருக்க, பின்புறம் தம்பி லக்ஷ்மணன் நின்ற கோலத்திலும், ராமருக்கு வலப்புறம் பரதனும் இடப்புறம் சத்ருக்கனனும் கைகூப்பி தொழுத வண்ணம் காட்சி தராங்க. அனுமன் எதிரில கைகூப்பி வணங்கியவாறு இருக்கிறார். ஆண்டாள் வரதராஜ பெருமாளின் தனி கோயில், நாச்சியார் பெருந்தேவி தாயார், ஆழ்வார்கள் கருடன் சன்னதி ஆகியதெல்லாம் இங்க அமைஞ்சிருக்கு. திருக்கோயிலோட வடகிழக்கு மூலையில பாத்தீங்கன்னா புராதனமான தனி வீர ஆஞ்சநேயர் சன்னதி இருக்கு. அனுமனோட கீழ்ப்பாகத்துல சனி பகவான காலால மிதித்து வதம் செய்யும் சனி தூயர் துடைக்கும் ஆஞ்சநேயரா தோன்றி அருள் புரிகிறார் இவர். சனிதோஷம் இருக்கிறவங்க இந்த ஆஞ்சநேயரை வேண்டிக்கிட்டா அவங்களுக்கு சனிதோஷம் போய் நல்ல வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறது இங்க ஐதீகம். வில்வத்தையும் புன்னை மரத்தையும் தலவிருட்சமா கொண்ட இந்த திருக்கோயில்ல தினம் 2 கால பூஜை நடைபெறுது. பொதுவா பாத்தீங்கன்னா காலை 7:30 மணி முதல் 11 மணி வரையும், மாலை 5 முதல் 8 மணி வரைக்கும் பொதுமக்கள் தரிசனத்திற்காக சன்னதி திறந்திருக்கு. இங்கே ஆவணியில ஸ்ரீகிருஷ்ண ஜெயந்தி, உரியடி விழா, புரட்டாசி சனிக்கிழமையில சிறப்பு அபிஷேகம், தனுர்மாத உற்சவமும் வைகுண்ட ஏகாதசி கருட சேவை புறப்பாடு நடைபெறும். இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அனுமந்த ஜெயந்தி அன்னைக்கு பாத்தீங்கன்னா அனுமந்த வாகன சேவையும் இந்த கோயில்ல நடைபெறும். இந்த கோவில் வேதாச்சல நகர்ல செங்கல்பட்டு பேருந்து நிலையத்திலிருந்து 1/2 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க. இப்பேற்பட்ட கோவிலை தரிசிக்க முடியிறவங்க வந்து தரிசிக்கலாம். என்ன நண்பர்களே, இன்றைய தலைவரலாறு வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் இருந்ததா? சில வரலாறுகள் வந்து கோவிலுக்கு போகும்போது கூட தெரியறது கிடையாது. கோவிலோட தல வரலாறை படிக்கும்போது தான் எனக்கே சில இதெல்லாம் தெரியுது. இதுவே ஒரு பெரிய கொடுப்பனை தான் இதெல்லாம். சரி நண்பர்களே, நீங்க வந்து VASI VLOGZஐ தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க ஆளுங்கிற பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் எல்லாமும் இந்த பல விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி. கமெண்ட்ல பதில் சொல்லுங்க. இந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு எத்தனை பேர் தெரியும் இந்த ஆஞ்சநேயரை பத்தி? செங்கழுநீர் பட்டுன்னு தெரிஞ்சவங்க கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. நன்றி.